கபரிலும் வரக்கூடிய பெருமானார் ஃபாத்திமா பின்துல் அசத், ஃபாத்திமா பின்துல் அசத் அலி ரதியல்லாஹுடைய தாய், அபு தாலிப் ரதியல்லாஹுடைய மனைவி ஃபாத்திமா பின்துல் அசத் மரணித்து விட்டார்கள். ஹதீஸுடைய கிதாப்களிலே வருகிறது. அன்று போல பெருமானாரை யாரும் பார்த்ததே கிடையாது. அலி நாயகத்துடைய தாயார் இறந்து போயிட்டாங்க. பெருமானாருடைய கண்கள் இருந்து தண்ணீர் ஓடுகிறது. குளிப்பாட்டுறாங்க தானே, கஃன் இடுகின்றார்கள் தானே, தன் ஜிப்பாவை கழட்டிட்டாங்க, கஃனாக ஆக்கி விட்டார்கள். கபர் தோண்டப்பட்டு விட்டது, பெருமானார் படுத்து விட்டார்கள். சில ரிவாயத்துகளில் இப்படி வருகிறது, ஒரு இரவு பெருமானார் கபரிலே படுத்திருந்தார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யாருடைய கபரில் பெருமானார் படுக்கின்றார்கள்? ஃபாத்திமா பின்துல் அசத் கபரில் அப்படி படுத்து விட்டார்கள். எழுந்தார்கள். உமர் பின் கத்தாப் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், மா ராய்து மிஸ்லக தஸ்னவு மிஸ்ல ஹாகதா, இது போன்று நீங்கள் யாருக்கு செய்தும் பார்த்தது கிடையாது, கபரில் படுத்து விட்டீர்களே யா ரசூலுல்லாஹ். உம்மி பாத உம்மி, என் தாய்க்கு பிறகு என் தாய் ஃபாத்திமா பின்துல் அசத் என்னை பராமரித்தார்கள், என்னை கொஞ்சினார்கள், என்னை பாலூட்டினார்கள், என்னை சீராட்டினார்கள், என்னை வளர்த்தார்கள் சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்கள், இந்த கபரிடத்திலே நான் வாதா வாங்கி கொண்டேன், என் தாயை எதையும் செய்யக்கூடாது. ஹதீஸை நாம் பார்க்க வேண்டிய செய்தி அதுதான். நபி வாதா வாங்கினது ஃபாத்திமா பின்த் அசதுக்கு. கபர் சொன்னது, யா ரசூலுல்லாஹ், ஃபாத்திமா பின்த் அசதுக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த பூமியில் பட்டு விட்டீர்களோ, உங்கள் உம்மத்திலே யாரெல்லாம் உங்களை புகழ்ந்தார்களோ நேசித்தார்களோ, என்னிடத்தில் வந்தால் அவருக்கும் கபருடைய வேதனை கிடையாது. ஃபாத்திமா பின்துல் அசதுக்கு மட்டும் கிடையாது இந்த செய்தி. உங்கள் பிரியத்தை தாங்கிக் கொண்டிருந்தால் எப்படி உங்களை அவர்கள் கொஞ்சினார்களோ, இதே போன்று யாரெல்லாம் உங்களை புகழ் பாடுவார்களோ, கொஞ்சுவார்களோ, பேசுவார்களோ, அவர் என்னிடத்தில் வந்தால் இது போன்று தான் நான் நடந்து கொள்வேன்.